பிராமணர்கள் எல்லாரும் பக்கா பிராமணர்கள் சொல்ல முடியாது. சில குழந்தைங்க நல்ல பக்காவா இருக்காங்க, ஸ்ரீமத் படி நடக்கிறாங்க. லௌகிக பிராமன்லேயே இப்பெல்லாம் இந்த காலத்து பிராமன் நான்வெஜ்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா? அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களே எப்படி இருக்காங்க. அது மாதிரி இங்கே கூட இங்கே எல்லாருமே பக்கா பிராமன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை. பட் பாபா சொல்கிற நியமத்தில் எவ்வளோ எடுக்கிறாங்க, நடந்துக்கிறாங்க அப்படின்றதுல நம்பர் வரா இருக்காங்க. இப்போ பிராமன் ஆயிட்டோமா, இதுக்கப்புறம் வாபஸ் வீடு திரும்ப வேண்டும். இந்த உடம்போட மேலே போக முடியாது. எல்லா ஆத்மாக்களும் ஒரு நாள் வரும், எல்லாருமே சரீரம் விட்டுட்டு தான் மேலே போக போகிறாங்க. பாண்டவர்களும் சரீரம் விடணும், கௌரவர்களும் சரீரம் விடணும். நீங்கள் இந்த ஞானத்தோடைய சன்ஸ்காரமாக மாற்றி எடுத்துகிட்டு போகிறீங்க. அதனுடைய அனுசாரம் சத்தியுகத்தில் பிராப்தம் கிடைக்கும். இது எல்லாமே டிராமால ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு உள்ளது. அதோட சரீரம் விட்டதுக்கப்புறம் ஞானத்தோட ரோல் முடிஞ்சிடும். திரும்பவும் முதல்ல இருந்து பிறக்கணும். உங்களுக்கே நாலேஜ் எப்போ கிடைச்சது? எண்பத்தி நாலு வேஷம் முடிச்சதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் இந்த ஞானம் வந்து மறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்றார். இங்க பிராப்தியை அனுபவம் செய்வீங்க. உங்களுடைய சித்திரம் ஆல்ரவுண்டு பக்தி மார்க்கத்துல வருது. உங்க ராஜ்யத்துல தேவதைகள் மட்டும் இருப்பாங்க, வேற எந்த சித்திரமும் இருக்காது. அதனாலதான் என்ன புரிஞ்சுக்கிறோம், முத முதல்ல ரெண்டு யுகத்துல என்ன இருந்தது? ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். இப்ப குழந்தைகளாகி நீங்கள் இந்த ஞானத்தை சிமரன் சிந்தனை செய்து அத்தீந்திரிய சுகத்துல இருக்கணும். முதல்ல நான் என்ன புரிஞ்சிக்கணும், ரெண்டாவது கடவுள் யார, எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு, அவரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவரை நினைவு செய்யணும். ஆனா யார் வந்து கடவுளை புரிஞ்சுக்கிட்டு அவரை நினைப்பாங்க அப்படின்னா, யார் யோக யுக்தா இருப்பாங்களோ அவங்க தான் புரிஞ்சுக்கிட்டு நினைக்க முடியும். இருபத்தி நாலு மணி நேரம் கூடவே இருப்பாங்க, ஆனா புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்ம நினைக்கணும் அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கிறவர் பரந்தாமத்துல இருந்தாலும் நம்ம இங்கிருந்து என்ன பண்ணுவோம் இல்லையா? புரிக்கு புரிதல் தான் ரொம்ப அவசியம் இல்லை. டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் இந்த புரிஞ்சுக்கிற சக்தி இருந்தா நம்ம பாபாவோட க்ளோஸா இருக்கிற மாதிரி அனுபவம் பண்ணுவோம். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா பக்கத்துலேயே இருந்தாலும் அவங்கள நம்ம நினைக்கவே மாட்டோம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ நம்மளை பாபா புரிஞ்சுக்கிட்டாரு, பாபாவை நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அவர் மேல என்ன வரும்? உண்மையான அன்பு இருக்கும். ஆனால் எல்லாரும் உண்மையான அன்பு வைக்க மாட்டேங்கிறாங்க. மனுஷனோட பேர் உருவத்துல போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வவ்வால தலைக்கீழா தொங்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி மனுஷங்க மனிதனோட பெயர் உருவத்துல வவ்வால் மாதிரி தொங்கிட்டு இருக்கிறாங்க. எண்பத்தி மூணு பிறவியா பார்த்துட்டீங்கல்ல மனுஷங்களை. அதுவும் கடந்த அறுபத்தி மூணு பிறவியில் அடிப்பட்டது ஞாபகம் வரல. அதனால இப்போ போய் கடைசி பர்த்தில் போயிட்டு மனுஷங்க பின்னாடி எதுக்கு புத்தி போகணும்? அன்பை என்னிடம் வையுங்கள் அப்படின்னு சிவபாபா சொல்றார். மாயா அப்படிப்பட்டதாக இருக்கு, நீங்க கடவுளை நினைக்கவே விடாது, அன்பே வைக்க விடாது, தடுக்கும்.
மாயா பார்க்குது, நேற்று வரைக்கும் நம்ம கஸ்டமரு இன்னைக்கு எங்கே போகிறாங்க? ஆ, அதனால் மூக்கை பிடிச்சி இழுத்துட்டு போகதான், சில சமயம் காதை பிடிச்சி இழுத்துட்டு போகதான். இனிமேல் அந்த கடைக்கு போகக்கூடாது, அவங்க கொடுக்குற திங்ஸ்லாம் என்ன பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது. இங்கே வந்து பாசிட்டிவ் தாட்ஸோட பொக்கிஷம் கடவுள் கொடுக்குறாரு. வெளி உலகத்தில் என்ன இருக்குது? நெகட்டிவ் தாட்ஸு, வேஸ்ட் தாட்ஸ்னோட பொக்கிஷம் டிவி, மொபைலில் இருக்குது. அதனால அது இழுத்துன்னு போய் அங்கே விடுது மாயா. இங்கே பாசிட்டிவ் தாட்ஸோட பொக்கிஷம் வந்தால் பாசிட்டிவாக மாறிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம பொருளெல்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறது? அதனால காதை பிடிச்சி இழுத்துட்டு போகுது, மூக்கை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகுதான். அதுக்கப்புறம் நஷ்டம் ஏற்படுறதுல ஏமாற்றம் அடைகிறாங்க. மகாரதிகளை கூட என்ன பண்ணுது மாயா? யானையை வந்து எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? பெரிய குழி தோண்டி வச்சுட்டு மேலே பசுமையான இலை தழைகள்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அது மரத்துலேருந்து உடைச்சி சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு கீழேயே இருக்குன்னு சாப்பிட போய் என்ன பண்ணிடும்? அந்த பள்ளத்தில் விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க மனுஷங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி மாயா என்ன பண்ணுது? குழி பறிச்சு வச்சிருக்கு. கூட இருந்தே குழி பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த மாயா தான். கூட இருந்தே குழி பறிச்சிடுது.